ரிஷபராசிக்கு இந்த புதனுடைய வக்கரம் வந்து ஆறாம் இடத்துக்கு போகும்போது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக மனைவியிடம் கணவரிடம் கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டும். பணம் சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில், முதல் குழந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும். செவ்வாய் ஏழாம் இடத்தில் வலிமை பெற்றிருக்கும் போது மனைவி ஸ்தானம் தான் அவங்க சொல்கிறது தான் கேட்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது ரிஷபராசியுடைய கணவரோ மனைவியோ அவங்க சொல்கிறது தான் கேட்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாயுடைய எட்டாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களை ரிஷபராசிக்காரங்க உங்களை கடுமையாக பேச வைக்கும். இதில் செவ்வாயுடைய நாலாம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கும். தொழிலில் வந்து முதலீடு சார்ந்து தொழில் சம்மந்தமாக பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா இந்த டைமில் வந்து ரிஸ்க் எடுத்து சில விஷயங்களை பண்ண வைக்கும், அது விரயத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா ஏழு பன்னெண்டுக்குரியவர் ஏழில் வலிமை பெற்றிருக்கிறார். அசுரகுருக்கு தேவகுரு வலிமை பெற்றிருக்கும் போது சில விரயங்கள் ஏமாற்றங்களையும் அதிகமாக ஏற்படுத்தும். இதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். புதன் ஆறில் இருக்கும்போது உங்களுக்கு கடன் வாங்க வைக்கும், கடன் வாங்க வச்சு தொழில் செய்ய வைக்கும். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மிக முக்கியமாக ராகுவோடைய ராகு பத்தாம் இடத்துல இருக்கார். வெளிநாடு சம்மந்தமான தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் டாக்குமெண்ட் சம்மந்தமான இஷ்யூஸ் கொஞ்சம் வரும். ஏன்னா அஞ்சு ஏழு, அஞ்சுன்றது மனசு, ஏழுன்றது நண்பர்கள், கூட்டாளிகள், கணவர் மனைவி, வெளியாட்கள், பத்துன்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். செவ்வாயோடைய பார்வையும் ராகுவை பார்க்குறாரு. ராகுவை பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுத்திடும். அப்போ கொஞ்சம் நிதானமாக கவனமாக பார்த்து முடிவு எடுக்கணும். தொழில் சம்மந்தமான விஷயங்களில் எடுத்தோம் கவுத்தோன்னு பேச வச்சிரும். ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்கள் வந்து நல்லதே சொன்னாலும் அவங்க ஏதோ நமக்கு கெட்டதை நினைக்கிறாங்க, கெட்டதை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க வச்சிரும். ஏன்னா கத்தி புத்தின்னு சொல்லக்கூடிய இரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருக்குது. அவர் பின்னோக்கி போகும்போது வக்கரமான நிலையில் இருக்கார். வக்கரமான நிலையில் இருக்கும்போது தான் கடனை வாங்க வைக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், கிரெடிட் கார்டு சம்மந்தமான விஷயங்கள்ல பிரச்சனையை கொடுக்கும். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சில நேரங்களில் கிரெடிட் கார்டுலேருந்து எடுத்து நம்ம ஏதாவது ஒரு பே பண்ணிடலாம், ஒரு ஏதாவது வேறு பொருள் வாங்கிடலாம், ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு. இப்போ உங்களோட கெப்பாசிட்டியே ஒரு அஞ்சு லட்ச ரூபானா நீங்கள் ஏழு லட்ச ரூபா கிரெடிட் கார்டு இருக்குன்னா ஏழு லட்ச ரூபா கிரெடிட் கார்டு வந்து எடுக்க வைக்கும். இதுக்கு பரிகாரமாக நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல பலனை கொடுக்கும். பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். முருகர் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் எமோஷன் டென்ஷன் தான் அதிகமாக கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு தான் போகணும். மகாலட்சுமி வழிபாடு தான் செய்யணும். என்ன அது முருகர், சில பேர் முருகர் மேலே அதிக தீவிரமாக இருப்பாங்க. ஆனால் அது ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அதனால் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கும் மகாலட்சுமி வழிபாடும் தொடர்ந்து செய்யுங்க, நல்ல பலனை ஏற்படுத்தும். கேதுவும் நாலாம் இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்திலே இருக்கார். சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது போன ஜென்ம கர்மாவும் இந்த டைமில் ஆக்டிவேட் ஆகும். முக்கியமாக காதல் சம்மந்தமான விஷயங்கள், காதலன் காதலி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளணும். ஏன்னா சுக்கிரன் கேது நட்சத்திரத்துக்கு போகும்போது முன் ஜென்மத்தில் ஏற்கனவே சந்தித்த மாதிரி ஒரு நபரை சந்திக்க வைக்கும், அதீத அன்பு பாசம் செலுத்த வைக்கும். ஆனால் அவங்களால அவங்களுக்கு ரொம்ப பெரிய விராக்தி கவலைகளை கொடுத்துடும். ஸோ இதனால் ரொம்ப பெரிய ப்ரெஷர் கொடுக்கும்.